Bigg Boss title winner Archana பரிசுத் தொகையுடன் இத்தனை லட்சம் சம்பளம் பெற்றாரா? பிக் பாஸ் tamil சீசன் ஏழு நிகழ்ச்சியில் டைட்டில் வின்னராக அர்ச்சனா ரவிச்சந்திரன் தேர்வாகியுள்ள நிலையில் அவருக்கு பரிசுத் தொகை வழங்கப்படும். மேலும் பரிசுத் தொகையை தாண்டி பிக் பாஸ் வீட்டில் இத்தனை நாட்கள் உள்ளே இருந்ததற்காக அவருக்கு சம்பளமும் வழங்கப்படும் என்கின்றனர். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அர்ச்சனா அள்ளிய மொத்த தொகை குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. அக்டோபர் இரண்டாம் தேதி கிராண்ட் ஓபனிங் டே நிகழ்ச்சியுடன் பிக் பாஸ் tamil சீசன் ஏழு நிகழ்ச்சி தொடங்கியது. விசித்ரா, பவா செல்லதுரை, மாயா, மணி, ரவீனா, வினுஷா, நிக்சன், vijay வர்மா, விஷ்ணு, ஐஷு, அக்ஷயா உதயகுமார், அனன்யா ராவ், கூல் சுரேஷ், பிரதீப் ஆண்டனி, ஜோவிகா விஜயகுமார், பூர்ணிமா ரவி, யுகேந்திரன், சரவண விக்ரம் உள்ளிட்ட போட்டியாளர்கள் முதல் நாளில் பங்கேற்றனர். பவா செல்லதுரை, பிரதீப் ஆண்டனி என திடீர் திடீரென வாக்கவும் மற்றும் ரெட் கார்டு வழங்கப்பட்ட நிலையில் அதற்கு ஈடு செய்யும் விதமாகவும் நிகழ்ச்சியை மேலும் சுவாரஸ்யமாக்க வேண்டும் என்பதற்காக சில வைல்டு கார்டு என்ட்ரிகளும் உள்ளே வந்தனர். அர்ச்சனா, தினேஷ், கானா பாலா மேலும் எவிக்ட் ஆன அனன்யா மற்றும் vijay வர்மா உள்ளிட்டோரும் வைல்டு கார்டாக உள்ளே நுழைந்தனர். பிக் பாஸ் tamil சீசன் ஒன்று முதல் ஏழாவது சீசன் வரை பல ஆண்டுகள் கடந்தாலும் இன்னமும் அந்த பரிசுத் தொகை மட்டும் மாறாமல் அப்படியே இருக்கிறது. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கமல் சம்பளம் எல்லாம் உயர்ந்து வரும்போது பரிசுத் தொகை மாறவில்லையே என்கிற கேள்விகளும் எழுகின்றன. இந்நிலையில் இந்த சீசனிலும் டைட்டில் வின்னருக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அர்ச்சனாதான் அந்த அதிர்ஷ்டசாலி. இருபத்தெட்டாவது நாள் பிக் பாஸ் வீட்டில் நுழைந்த அர்ச்சனா நூற்று ஐந்து நாட்கள் பிக் பாஸ் வீட்டில் கடைசி வரை தாக்குப்பிடித்த நிலையில் மொத்தம் எழுபத்தேழு நாட்கள் இருந்துள்ளார். ஒரு நாளைக்கு அர்ச்சனாவுக்கு இருபது ஆயிரம் ரூபாய் சம்பளம் என்கின்றனர். ஒட்டுமொத்தமாக எழுபத்தேழு நாட்கள் அவருக்கு பதினைந்து லட்சத்து நாற்பதாயிரம் சம்பளமாக வழங்கப்படும் என்றும் கூறப்படுகிறது.